அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்னைக்கு Poondu kulambu செய்ய போகிறோம். அதுவும் எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் அவங்க செய்ய போகிறாங்க. வாங்க அந்த Poondu kulambu எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அந்த வடைச்சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகானது சேர்த்துட்டு அதை ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிறாங்க. மிளகு வறுபடவும் அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவு சீரகமானது அதையும் இதோடு சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வந்து வறுத்துக்கிறாங்க. வறுபட்டதுக்கப்புறம் அடுத்து வரமிளகாய் மூணு சேர்க்குறாங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறாங்க. வறுத்து எடுக்கவும் அதையும் ஒரு பிளேட்டை மாற்றிட்டு ஆற வச்சுட்டு ரவை பதத்துக்கு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறாங்க. இப்போ பொடி பண்ணதுக்கப்புறம் கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டாங்க. அந்த கடாயில் நல்லெண்ணெயானது நாலு ஸ்பூன் அளவு இப்போ இதோட சேர்த்துருக்காங்க. எண்ணெய் சூடேறி வரவும் வெந்தயமானது கால் டீஸ்பூன் அளவு வெந்தயமானது இதோட சேர்த்துருக்காங்க. வெந்தயம் பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் இரநூறு கிராம் அளவு, பூண்டு இரநூறு கிராம் அளவு, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கிறாங்க. கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு லைட்டாக வந்து வதங்கி வந்தாலே போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறம் அடுத்து இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். அளவில் நூறு கிராம் அளவு தக்காளி இப்போ இதோட சேர்த்து லைட்டாக வந்து வதக்கி விட்டாலே போதும். மஞ்சள் தூளானது கால் டீஸ்பூன் அளவும், அடுத்து மெ ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் இதோட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லித்தூளானது ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இது எல்லாமே இந்த இதிலே வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் புளியானது ஐம்பது கிராம் அளவு புளி, கெட்டியான புளி அதையும் கரைச்சிருக்கேன். கரைச்சி அதையும் வந்து இப்போ இந்த குழம்புல சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். இந்த புளியோட பச்சை வாசனையும் நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனையும் போய் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பூண்டும் தக்காளியும் வெந்திருக்கும், பார்க்கும்போதே தெரியுதுல. இந்த மாதிரி நம்மளுக்கு பூண்டும் தக்காளியும் வெந்து வந்துருச்சு அப்படின்னா அடுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா வந்து இப்போ இதோட நம்ம சேர்த்துற வேண்டியதான். சேர்த்துட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மிக்ஸ் வந்து கொடுத்துக்கணும். ஒரு மிக்ஸ் கொடுக்கும்போது நம்மளுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன், ஏன்னா எனக்கு கெட்டியாக வேணும். சேர்த்துட்டு இதே வந்து நான் வந்து ஒரு தடவை வந்து மிக்ஸ் கொடுத்துக்க போகிறேன். நம்ம வந்து இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு அதே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து ஒரே ஒரு கொதி வர மாதிரி இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ நம்ம வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே நம்மளுக்கு தெரியும் பூண்டும் வெங்காயம் செம்ம சூப்பராக வந்து அது ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். இது டேஸ்ட்டு செம்ம சூப்பராகவே எம்மியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த Poondu kulambu ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.